Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் கடைசி உலகப்போர். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் செய்கிறேன். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. உலக நாடுகள்லாம் ரெண்டு கூட்டமைப்பாக பிரிஞ்சிருக்காங்க. ஒன்று ரிபப்ளிக் கண்ட்ரிஸ், இன்னொன்று யுனைடெட் நேஷன் கண்ட்ரிஸ். இந்த ரெண்டு கூட்டமைப்புலையும் சேராமல் இந்தியா நடுநிலையாக இருக்குது. இதனால் ரிபப்ளிக் கண்ட்ரிஸ் இந்தியா மேலே அட்டாக் பண்ணலாங்கிற முடிவில் அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டோட அரசியலை பற்றி சொல்லணும்னா சிஎம்மா நாசர் இருக்காரு. அவரோட மச்சான் நட்டி. என்னதான் சிஎம்மா நாசர் இருந்தாலும் அவரோட மச்சான் நட்டி தான் ஓவராலாக தமிழ்நாட்டோட அரசியலை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தனக்கான ஆளுகளை வச்சு தமிழ்நாட்டோ தன்னோட கண்ட்ரோல்லே வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பொம்மை மாதிரி தான் நாசர் இருக்காரு. நட்டி தமிழ்நாட்டோட அரசியலை மட்டும் தன்னோட கண்ட்ரோல் வச்சுக்காம சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் எப்படியாவது தன்னோட கண்ட்ரோலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நாசர் அவரோட பொண்ணான ஹீரோயின் ஆத்மிகா அவங்க ஹிப்ஹாப் ஆதிய ஒரு சூழ்நிலையில மீட் பண்றாங்க. அங்கேயே ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பழகுறாங்க. ஆத்மிகாவுக்கு ஆதியை பிடிச்சு போயிருது. ஆதிக்கும் ஹீரோயினை பிடிக்குது. இருந்தாலும் காட்டிக்காம இருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்களோட லவ்வை காட்டிக்காம தான் இருக்காங்க. இந்த பக்கம் நட்டி ஹார்பர்ல மாட்டிட்டு இருக்க ஒரு கண்டெய்னரை வெளியில எடுக்க தீவிரமான முயற்சியில இருக்காரு. காரணம், அந்த கண்டெய்னர்ல பல லட்சம் கோடி ரூபாய் நோட்டுகள் இருக்கு. அதனால தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. இதனால நட்டி அந்த கண்டெய்னரை எப்படியாவது ஹார்பர்லேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்றாரு. அதுக்காக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரத்தை உண்ட உண்டு பண்றாரு. அந்த கலவரத்தினால ஆதி தீவிரவாதியா முத்திர குத்தப்படுறாரு. அந்த கலவரம் அன்கண்ட்ரோலாக ஆகிற சூழ்நிலையில சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மிலிட்ரி தமிழ்நாட்டை தன்னோட கண்ட்ரோலில் எடுக்கிறாங்க. அதே டைம்ல இந்தியா மேல ரிபப்ளிக் கண்ட்ரிஸ் தாக்குதலை நடத்துறாங்க. குறிப்பா சென்னை மேல பயங்கரமான தாக்குதலை உண்டு பண்றாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் கடைசி உலக போர். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்டோரி பேஸில் என்ன சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் இது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி பேஸ் லைன்னு சொல்லுவேன். இந்த ஸ்டோரி பேஸ் லைனை யோசிச்சு தமிழ் சினிமாவில் எடுக்கலாங்கிற முடிவு பண்ணதுக்காகவே ஹிப்ஹாப் ஆதியை பாராட்டலாம். ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி பேஸ் லைன், உலக நாடுகளோட அரசியல், இந்தியாவோட அரசியல், தமிழ்நாட்டோட அரசியலுங்கிறது எல்லாத்தையும் ஒரு லீனியரான ஒரு ஸ்டோரி பேஸ் லைனை கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆதி வழக்கமாக அவருக்கு என்ன வருமோ அதை நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயின் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருந்த நட்டி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் தான் கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரின்னு சொல்லலாம். இவங்க மட்டும் இல்லாமல் நாசர், சிங்கம்புலி, முனிஷ்காந்த், ஹரிஷ் உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு அருண் ராஜா பண்ணியிருக்காரு, மியூசிக் ஹிப்ஹாப் ஆதி பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயங்களும் படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க், விஎஃப்எக்ஸ் இந்த ரெண்டு விஷயங்களும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்துக்கு சின்ன லெவலில் தான் பட்ஜெட் இருந்திருக்கும். அந்த பட்ஜெட்குள்ள ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க், விஎஃப்எக்ஸ் இந்த ரெண்டு விஷயங்களும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுக்காக இந்த டீமை கண்டிப்பாக பாராட்டலாம். அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா எனக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படத்தில் என்னதான் மனுஷங்க பணம், பதவி, ஜாதி, மதம்னு சொல்லி பிரிஞ்சு ஏற்றத்தாழ்வோடு இருந்தாலும் அவங்கள தாண்டி சில விஷயங்கள் நடக்கிறப்ப கடைசியாக அவங்கள மனிதன் தான் காப்பாற்றும் அப்படிங்கிற பேஸ் லைனை ஹிப்ஹாப் ஆதி அழகாவே இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சில செகண்ட் ஹாஃப்லையும் சில விஷயங்கள் சுவாரஸ்யமாகவும் சில இடங்கள்ல காமெடிங்கிற விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்கள் என்னன்னு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த படத்தோட ஸ்டோரியை ஸ்க்ரீன் பிளேல அடுத்தடுத்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. அது சில பேருக்கு கண்டிப்பாக புரியாமல் போகலாம். ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்தா தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயில் இருக்க ஸ்டோரி பேஸ் லைனை புரிஞ்சுக்க முடியும். அது ஒரு டிராபேக்காக எனக்கு பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் இவங்க எமோஷ்னலான சில சீன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அது பெருசாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த மாதிரி படங்களில் எமோஷ்னல் சீக்வன்ஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆனால் தான் படம் நெக்ஸ்ட் லெவல் போகும். இவங்க சீன்ஸாக வச்சிருக்க விஷயங்கள் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் நட்டி கேரக்டரை பயங்கர ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அளவு மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ஏன் ஹீரோவான ஆதி கேரக்டர் கூட பெருசாக ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஹிப்ஹாப் ஆதி தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதுவிதமான முயற்சியோட ட்ரை பண்ணி ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. இந்த படத்தை யார் அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு தெரியுது. ஏன்னா அவர் தான் டைரக்டர், அவர் தான் ரைட்டர், அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஒர்க் பண்ணி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காருன்னு தெரியுது. இந்த படம் சில தரப்பு ரசிகர்களை கண்டிப்பாக கவரும். ஆனால் சில தரப்பு ரசிகர்களுக்கு இந்த படம் புரியுமா அப்படிங்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட்லாம் எதுவும் பெருசாக இல்லை, பட் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தேட்டரில் போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.